அங்க போய் சரக்கை ஏத்துறான், சிரஞ்சி ஏத்துறான், தண்ணியில மறக்கிறான், போதையை ஏத்தி அந்த பெண்ணை மானபங்கப்படுத்துறான். பண்றாங்களா? அப்ப சுத்தி சுத்தி இந்த அரசாங்கத்துக்கிட்ட நாங்க பத்து மணிக்கு மேல டாஸ்மாக் கடையை மூட்டோம்னு சொல்றது பொய் தானே? இப்ப இந்த தமிழ்நாட்டுல ஐயாயிரம் கடைகள் இருக்கு, வருடத்துக்கு ஐம்பதாயிரம் கோடி வருமானம் வந்து நீங்க ஒரு புள்ளி விவரம் சொல்றீங்களே. இப்ப சட்டவிரோதமான ஒரு மதுபான கடையை நாங்க கண்டுபிடிச்சிருக்கோமே, இதே மாதிரி எத்தனை கடை தமிழ்நாட்டுல இருக்கு? அங்க போலீஸுக்கு தெரியாம செயல்பட முடியுமா? போலீஸுக்கு தெரியாம ஒரு விஷயம் செயல்பட முடியுமா? நான் கேட்கறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அதே இடத்துல ஒரு கொலை நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதே இடத்துல ஒரு கொலை நடந்திருக்கு. ஏன் நீங்க சிசிடிவி வைக்கலங்க? ஏன் நீங்க ரோந்து பெட்ரோல் போல? பெட்ரோல் அங்க பத்து வாட்டி பெட்ரோல் போயிருந்தா யாரா நீங்க மிச்சர் மிச்சரை வச்சிருக்க, பாரை வச்சிருக்க, பீர் பாட்டில் வச்சிருக்க, கஞ்சா பாட்டில் வச்சிருக்க, யாரா நீன்னு சொல்லி போலீஸ் அவனை ஏன் பிடிக்கல? அப்ப காவல்துறைக்கு தெரிஞ்சுதான் அந்த சட்டவிரோதமான மதுபான கடை இயங்குகிறது. உள்ளூர் கவுன்சிலருக்கு தெரிந்தா அந்த சட்டவிரோதமான மதுபான கடை இயங்குகிறது. உள்ளூர் சட்டமன்ற உறுப்பினருக்கு தெரிஞ்சுதான் இயங்குகிறது. மாற்றம் இல்ல, அது நீங்க மறுக்க முடியுமா? அப்ப நீங்க என்ன டேஷுக்கு வந்து நாங்க சட்டவிரோதத்தை நாங்க சட்ட ஒழுங்கை காப்பாத்துறோம், நீங்க எதை வச்சு சொல்றீங்க?